கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க திருப்பூர் விஜய் சேனல்.
இந்த நாட்டு மாடுகள் நாம் வளர்த்துனா பால் கிடைக்காது, கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் பால் கிடைக்கும், நம்மளுக்கு கிடைக்காதுங்கிற ஒரு கருத்து பரவலாக எல்லா பக்கமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் இந்த குட்டை மாடுகள் நாம் வாங்கி இப்போது ஒரு மாதம் கூட ஆகலை கன்று போட்டு. இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட காலையில் இப்போ 1 லிட்டர் கறந்தாச்சு. சாயந்தரம் ஒரு 3/4 லிட்டர் பக்கம் கிடைக்கிது. ஒரு சில நாளில் 3/4 கிடைக்கும், ஒரு சில நாளில் ஒன்றும் கிடைக்கும். ஆவரேஜ் ஒரு நாளைக்கு எங்களுக்கு 1.5 லிட்டர் பால் கன்றுக்குட்டி குடித்தது போக கிடைக்குதுன்னா அது எங்களுக்கே வந்து சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நாம் இந்த மாடுகளை நாம் வளர்த்தணும், இந்த மாடுகளுடைய இனத்தை பெருக்கணும் அப்படிங்கிற ஒரு நாட்டு மாடுகள், நம்மளோட தமிழ்நாட்டு மாடுகளை நாம் வந்து பேணி காக்கணுங்கிறப்போ இது ஒரு நம்பகத்தன்மை எங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. ஏன்னா நாங்கள் வாங்குறப்ப ஏனுங்க இது வந்து பால் கிடைக்குங்களா, நம்மளுக்கு கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் கிடைக்குமே அப்படின்ட்டு எல்லோரும் சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நம்பிக்கையாக வாங்கினோம். அந்த நமக்கு விற்றவர் வந்து பூமாரியுமே, ஆனால் என்னை நம்பி வாங்கிட்டு போங்க, கண்டிப்பாக இந்த குட்டை மாடு 1.5லேருந்து 2 லிட்டரு கன்றுக்குட்டி குடிச்சது போக கிடைக்குன்ட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாம் வந்து கண்ணால் பார்த்துட்டா நாம் ஒரு 10 நாளாக இப்போது பால் கறந்து தக்கற இப்போ தான் பால் கறந்து முடிஞ்சுது. இப்போ கன்று மிச்சத்தை வந்து கன்று குடிச்சிட்டு இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த நாட்டு மாடுகளோடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு டைரெக்டாக முழுசுமே ஜெர்சி பசு கொடுக்குற மாதிரி கறக்காது. இது நம்மளுக்கு ஒரு மடி கொடுக்கும், அவங்களுக்கு கன்றுக்குட்டிக்கு ஒரு அளவு பர்சன்டேஜை இழுத்து வச்சுக்கும். நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அந்த பால் வராது. நம்ம அளவுக்கு உண்டானது மட்டும் முதல் மடி வந்து கொடுத்துருது. அந்த ஸ்டேஜ் இருக்கிறதுனால நம்மளுக்கும் கவலை இல்லை. நாம் நம்மளுக்கு வேணுங்கிறது கறந்துட்டு மிச்சத்தை வந்து அதை குட்டுறோம். அது இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் குடிக்கும், அப்புறம் விளையாட போயிடும். கன்றுக்குட்டி குடிச்சாச்சுன்னா நல்லா ஹெல்த்தியாக சுற்ற ஆரம்பிச்சிடும். பாருங்க இப்போது. ஆனால் இந்த குட்டை மாடு எங்களுக்கு இந்த அளவுக்கு கிடைக்குங்கிறது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் குட்டை மாடுகளை வாங்கி வளர்த்தணுங்கிறவங்க கண்டிப்பாக தீவன செலவு கம்மி தான், மெயின்டெனன்ஸ் கம்மி தான். இந்த மாடுகளை வந்து நம்ம தமிழ்நாட்டு மாடுகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுங்க. மற்ற நாட்டு மாடுகளும் அந்தந்த மாநிலத்துக்கு அந்தந்த மாடுகள் வந்து முக்கியத்துவமாக இருந்தாலும் கூட நம்ம நாட்டு மாடுகள் இது வந்து நம்ம சக்கரை குட்டை புளிக்குளம்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி இன்னும் பல இதுக்கு தஞ்சாவூர் குட்டையுமாங்க நிறையா இருக்குது. உங்கள் ஊருக்கு என்ன பிடிச்சதோ அதை வாங்கி வளர்த்துங்க. நன்றி.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க திருப்பூர் விஜய் சேனல்.